கண்ணை மூடிக்கிண்டு மனசை மூடிக்கிண்டு எல்லாத்தையும் மூடிக்கிண்டு தியான நிஷ்டையிலே உட்காந்துரு. அப்போ ஆத்மஸ்வரூபத்தையே கண்ணால் பார்த்துட்டே திரட்சசி நிஜஹிருதயஸ்தம் தேவன்னு. எந்த கர்மாவும் நீ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் மனசு ஓடின்னு இருந்ததுனால் அது சம்சாரம், மனசு நின்று போச்சுன்னா அது ஆத்மனிஷ்டை. அதனால் எல்லாம் ஆத்மஸ்வரூபத்தோடையே மனசால் இந்திரியங்களால் நினச்சிக்கிண்டு இந்த கர்மாக்கள் பண்ணுறது எல்லாமே பிரம்மஸ்வரூபம் தான் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே நீ உட்காந்து தியானம் பண்ணி ஆத்மஸ்வரூபத்தை அடைஞ்சு அந்த ஆனந்தத்தை அடைஞ்சு அந்த ரதி அதிலேயே மூழ்கி போய் உறுப்புகளும் தெரியாமல் அந்த நிலையில் அப்படியே உட்காந்தான்னா அப்போது அதை காட்டிலும் ஒசந்த ஆனந்தம் கிடையாது. அப்போ நீ எந்த ஒரு காரியம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காரியம்னா என்னது? கை கால்களால் பண்ணுறது காரியங்கள், மனசால் பண்ணுறது காரியங்கள். மனசையும் அடக்கி இந்திரியங்களையும் அடக்கி நீ பாட்டுக்கு உட்காந்துட்டேன்னா அது காரியமே கிடையாது, அது தோஷமே இல்லை. ஏன்னா ஆத்மஸ்வரூபத்தை உட்காந்து அனுபவிக்கிறதுக்கே அதை காட்டிலும் இந்த கர்மா பண்ணுறது கூட ரெண்டாவது பட்சம்தான். முதல் பட்சம் பலத்துக்காக கர்மா பண்ணுறது, ரெண்டாவது பட்சம் கர்மாவை நன்னா பண்ணி பலத்தை தியாகம் பண்ணுறது, மூணாவது எந்த கர்மாவும் பண்ணாமல் கண்ணை மூடின்னு பகவானே மனசால் கூட தியானம் பண்ணணும். மனசை விட்டுட்டு நீ கண்ணை மூடிட்டேன்னா போகாது, மனசாலையும் சேர்ந்து தியானம் பண்ணி மனசு புத்தியெல்லாம் அதிலே லயிச்சு போச்சுன்னா அவன் எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, ஆத்மஸ்வரூபத்திலே லயிச்சவனாக ஆயிடுறான்.